மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் செய்ய போகிற பயிற்சி எளிமையான பயிற்சி தான். ஆனால் பயிற்சி எளிமையாக இருந்தாலும் அதனுடைய பயன்கள் ரொம்ப அதிகம். அதாவது நம்ம முதுகெலும்புக்கு, முழு முதுகெலும்புக்கும் நம்ம கழுத்து பகுதியிலிருந்து கீழே முதுகெலும்பு முடிகிற அடிப்பகுதி வரைக்கும் நல்ல பயிற்சி கிடைச்சி, அதாவது STRETCHING இழுக்கப்பட்டு முதுகெலும்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான எளிமையான பயிற்சி. அது மட்டும் இல்லாமல் வயிற்று அனைத்து உறுப்புக்குமான பயிற்சி, மலச்சிக்கலை போக்கக்கூடிய பயிற்சி, வாயு தொல்லைகளை கேஸ் ப்ராப்ளம் நீக்கக்கூடிய பயிற்சி, அருமையான பயிற்சி. நம்ம முதல்ல வந்து உங்களுக்கு நம்ம இந்த செவு சப்போர்ட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்குறோம் பாருங்கள். இந்த பயிற்சியில் வந்து நம்ம முகவாய் கட்டையை, அதாவது சின்ன கொண்டாந்து நெ நம்ம முட்டியை தொடும்போது முழு முதுகெலும்பு நல்லா இழுக்கிறத உணர்ந்து பாருங்கள். நல்ல பயிற்சி பாருங்கள். இப்போ நம்ம சுவர் சப்போர்ட்டில் செய்யலாம் பாருங்கள். இது வந்துட்டு நல்லா இது பண்ணிக்கின்னு செவுத்தை நல்லா அணைச்சிக்கிங்க. அணைச்சிக்கின்னு பாருங்கள், காலை பாருங்கள், ரெண்டு காலையும் ஒன்றா வச்சுக்கிங்க. ஒன்றா வச்சுக்கணும், நல்லா சப்போர்ட் பண்ணிக்கணும். பின்பக்கம் சாய மாட்டோம். இப்போ என்ன பண்ணுங்க, இந்த முகவாயக்கட்டையை கொண்டாந்து முட்டியை தொடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படி தொட ட்ரை பண்ணும்போதே உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ ட்ரை பண்ணுங்க. நம்ம முதுகெலும்பு நல்லா உணர்ந்து பாருங்கள். நல்லா கீழே முதுகெலும்புலேருந்து முடிகிற பகுதியிலிருந்து ஆரம்பிக்கிற பகுதி வரைக்கும் நல்ல STRETCHING கிடைக்கும் பாருங்கள். இப்படி வச்சுக்கிங்க. இப்போ நம்ம சின்ன வந்து முட்டியை தொட ட்ரை பண்ணுங்க. எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்க.
இதனால் மலச்சிக்கல் ப்ராப்ளம், ஜீரண ப்ராப்ளம், வாயு ப்ராப்ளம், டோட்டலாக எல்லாத்துக்குமான பயிற்சி இப்போ நம்ம சப்போர்ட்டில் செய்தோம். இப்போ சப்போர்ட் இல்லாமல் எப்படி செய்யுதுன்னு பாருங்கள். அதாவது உங்களுக்கு இதான் வருதுன்னா இதையே கண்டினியூ பண்ணி தொடர்ந்து செய்யுங்க. இது உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகி போச்சு, முட்டி நல்லா முட்டியும் தொடை ஜாயிண்ட் நல்லா ஃப்ளெக்சிபிளாக ஆகி போச்சுனாக்கா அதுக்கப்புறம் பாருங்கள், முன்னாடி வந்துட்டோம். இப்போ வந்து உங்களுக்கு இதில் பின்பக்கம் சாயிற மாதிரி இருந்ததுனாக்கா இந்த மாதிரி போர்வை துண்டாக மடித்து ரெண்டு குதிகாலு கீழே வச்சுங்க பாருங்கள், வச்சுக்கணும். இப்போ பின்பக்கம் சாய மாட்டோம். ரெண்டு பாதத்தையும் உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஒன்று சேர்த்துங்க. அதே மாதிரி தான் ஒரு பத்து வினாடி ஹோல்டு பண்ணுங்க. இப்போ சப்போர்ட்டை எடுத்துட்டு, அதாவது நீங்கள் சப்போர்ட்டை எடுத்துட்டோம். இப்போ சப்போர்ட் இல்லாமல் செய்ய போகிறோம். இப்படியே வஜ்ராசனாவில் போட்டு இருந்துட்டு அப்படியே பாருங்கள், பின்பக்கம் இந்த பயிற்சி செய்யும்போது உங்களுக்கு முடிஞ்சால் செய்யுங்க. போட்டு வந்துட்டு அப்படியே பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் எப்படி செய்யணும், இது வந்து உங்களுக்கு ரெண்டு பாதம் இணைஞ்சு இருக்கும், அதனால சொல்கிறேன். பாருங்கள், சப்போர்ட் எடுத்துட்டோம். இப்போ அதே மாதிரி சப்போர்ட் இல்லாமல் பாருங்கள். அதாவது குறைந்த சமயத்தில் டைம் அதிகம் எடுக்காது, ஆனால் பயன்கள் அதிகம். செஞ்சு பாருங்கள். வயிற்று பகுதியிலிருந்து முக்கியமாக முதுகெலும்புக்கு முழு முதுகு STRETCHING பயிற்சி. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.